எல்லாருக்கும் வணக்கம். பஞ்சமி நிலம் 1892ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டராக இருந்த ஜான் ட்ரொமனிஹீர் பார்த்தீங்கன்னா, பட்டியலின சாதி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி லேண்டு கொடுக்குறாங்க. அதாவது அந்த நிலத்தை வந்து அவங்க வீடு கட்டிக்கவும் விவசாயம் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. மற்ற சாதி மக்களுக்கு கிடையாது. அதே போல் அந்த நிலத்தை வந்து விற்கவோ இல்லை பிறருக்கு கொடுக்கவோ முடியாது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியா முழுவதும் 2.5 லட்சம் ஏக்கர் பார்த்தீங்கன்னா பஞ்சமி லேண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னையில் மட்டும் பார்த்தோம்னா 12 லட்சம் ஏக்கர் பார்த்தீங்கன்னா பஞ்சமி லேண்ட் வந்து பட்டியல் சாதி மக்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 11,00,556 ஏக்கர் பார்த்தீங்கன்னா பிற சாதி மக்கள்கிட்ட கை மாறி இருக்கு. அது பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஏக்கர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15-14 வருஷம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்கள் வந்து அந்த நிலத்தை வந்து மீட்டு தர வந்து போராடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பல கட்சிகள் வந்து ஆட்சி மாற்றம் வந்தாலுமே எந்த கட்சியுமே அதை வந்து மீட்டு தர கொடுக்க மாட்டேங்கிறாங்க. முக்கியமாக இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.